சூடித்தந்த சுடற்கொடியே.
மலரு, மலரு, என்னடா தாயி, என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லத்தே, நீங்கள் சொல்லுங்க. அப்புறம் அவங்கள போய் பார்த்தீங்களா?
பார்த்தோம். நாங்கள் வர்றதுக்காக என் பிள்ளை உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு இருந்தா. குட்டி குட்டி, யாரையாவது கூப்பிட்டு கேளியா எங்கிட்டு போகணும்னு.
சிஸ்டர்.
Yes sir.
நான் சீஃப் டாக்டரை பார்க்கணும். எனக்கு கால் பண்ணி வர சொல்லியிருந்தாங்க.
Oh, are you Mister KS from KS Industries?
Yes ma'am.
வாங்க சார், உங்களுக்காக தான் சார் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இதோ இந்த ரூம்குள்ள போங்க.
Okay, thank you sister.
பாப்பா பாப்பா பாப்பா, அம்மா தெரியுதாடா? அம்மா, என்னைய தெரியுதாம்மா? உன்னைய தெரியாம இருக்குமாடா கண்ணு? இத்தனை வருஷமா எங்கடா இருந்த? இப்ப என்னடா ஆச்சு? இந்த நிலைமையிலையா உன்னைய நான் பார்க்கணும் இத்தனை வருஷம் கழிச்சு? தம்பி, என் தம்பிங்க.
அக்கா.
அக்கா ஞாபகம் இருக்காயா உனக்கு?
உன்னை எப்படிக்கா நான் மறப்பேன்?
அக்கா தொலைஞ்சு போகும்போது நீ சின்ன பிள்ளை, ஞாபகம் இருக்கிறது கஷ்டம் தானடா குட்டி. சின்னவனுக்கெல்லாம் என்னைய சுத்தமா தெரியாது. என்னடா?
அக்கா அழாதக்கா. அக்கா நீ எங்கக்கா இருந்த?
நான் இத்தனை வருஷமா எங்க இருந்தேன், யார் என்னை எடுத்துட்டு போய் வளர்த்தாங்க, எல்லாம் விவரமா ஒரு டைரியில எழுதி வச்சிருக்கேன். டாக்டர்கிட்ட பேசியிருக்கேன். என்னோட பேக் எல்லாத்தையும் உங்ககிட்ட கொடுக்க சொல்லி. இப்போ அதையெல்லாம் விவரமா சொல்றதுக்கு எனக்கு நேரம் இல்லை. அம்மா, என்னடா கண்ணு, என்னடா கண்ணு, அப்படியெல்லாம் பேசாத. இனிமே நம்ம எல்லாரும் ஒன்றா இருப்போம். இல்லைம்மா, இல்லை, நான் தம்பி கல்யாணம்னு கேள்விப்பட்டு கல்யாணத்துக்கு தம்பிக்கு நான் தான் பெரிய கிஃப்டாக இருக்கணும்னு சர்ப்ரைஸாக கிளம்பி வந்தேம்மா. கல்யாணம் நல்லபடியாக நடந்துருச்சாம்மா. நான் உங்களை தேவையில்லாமல் இங்கே வர வச்சுட்டேனா? கல்யாணம்
கல்யாணம் நல்லபடியா நடந்து முடிஞ்சிருச்சுக்கா. நீ அதை பத்தி எல்லாம் ஒன்னும் வருத்தப்படாத.
நல்லதையா, சந்தோஷம். அக்காவுக்கு ரொம்ப சந்தோஷம். நான் தான் பார்க்க முடியாம போச்சு. ஆமா, உன் பொண்டாட்டி எங்க? என் நாத்தனார் எங்க? நாத்தனார் முடிச்சு போட்டுடலான்னு தான் வேகமா வந்தேன். எங்கப்பா அவளை?
அதுக்கா, அது புது பொண்ணு இல்ல, கல்யாண பொண்ணு இல்ல, வெளியே வர வேண்டாம்னு சொல்லி அங்க மண்டபத்திலேயே இருக்காங்க. நாங்க மட்டும்தான் வந்தோம் என்ன ஏதுன்னு பாக்குறதுக்கு. நம்ம வீட்டுக்கு போயிட்டு பாக்கலாம்க்கா.
வீட்டுக்கா? வீட்டுக்கெல்லாம் அக்கா வர மாட்டேயா.
அக்கா அப்படியெல்லாம் பேசாதக்கா.
இல்லையா தம்பி, அக்கா அக்கா சொல்றத கேளு. அக்காவை பேச விடு. அக்காவே உனக்கு ஒரு பெரிய கிஃப்டா கல்யாணத்துக்கு இருக்கணும்னு தான் உங்ககிட்ட சொல்லாம உனக்கு சர்ப்ரைஸா இருக்கணும்னு கிளம்பி வந்தேன். வந்த இடத்துல இப்படி ஆயிருச்சு. ஆனா உன் கல்யாணத்துக்கு அக்கா உனக்கு ஒரு பெரிய கிஃப்ட் வச்சிருக்கேன். டாக்டர்கிட்ட சொல்லியிருக்கேன். அவர் மூலமாக தான் இப்போ உன்னை வர வச்சேன். உன் நம்பர் கூட தெரியல. டாக்டர்கிட்ட இந்த மாதிரி விவரம் சொல்லி கேட்கவும் தான் எனக்கு தெரிஞ்சவங்க நான் வர சொல்கிறேன்னு சொல்லி டாக்டர் இப்போ உன்னைய வர வச்சிருக்காங்க. டாக்டரை கொஞ்சம் கூப்பிடியா sir?
Hello mister KS. Hello sir. உங்க கல்யாணத்தன்னைக்கு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இங்க வர வச்சதுக்கு I'm so sorry. ஆனா வேற வழி தெரியல. இவங்க உங்க அக்காவா? ஆமா sir. Sorry to say this, இவங்க இவங்களோட லைஃப்ல கடைசி கட்டத்துல இருக்காங்க. எப்போ வேணாலும் உயிர் பிரியலாம்.
ஐயோ என் கண்ணு, இத்தனை வருஷம் கழிச்சு உன்னை இந்த நிலைமையில நான் பார்க்கணும்.
சார், இவங்களை காப்பாத்துறதுக்கு வேற வழியே இல்லையா? அப்படி இருந்திருந்தா அதை தான் நாங்க முதல்ல பார்த்திருப்போம். இவங்க கூட வந்த எல்லாருமே இறந்துட்டாங்க. இவங்க மட்டும்தான் உயிரை கையில பிடிச்சுக்கிட்டு உங்களை எல்லாம் பார்க்கணுங்கிறதுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. உங்ககிட்ட அவங்க பேச விருப்பப்படுறாங்க. நீங்க முதல்ல அவங்க கிட்ட பேசுங்க. அதுக்கப்புறம் என்ன ஏதுங்கிறத நான் உங்களுக்கு டீட்டெயிலா சொல்றேன்.
சார்.
இதோ வருவாங்கம்மா.
சார். தம்பி தம்பி, அக்கா அக்கா உனக்கு ஒரு பெரிய பொறுப்பு கொடுக்க போறேன்யா. கொஞ்சம் பின்னாடி திரும்பி பாரு.
அக்கா.
உன் அக்காவோட பிள்ளைதாய்யா. என் கண்ணு, உனக்கு கல்யாணம் ஆயிருச்சாடி தங்கம். குழந்தை வேற பிறந்திருக்கா. இதெல்லாம் பக்கத்துல இருந்து எதையுமே செய்ய முடியாத பாவியா போயிட்டனே. அம்மா கவலைப்படாதீங்கம்மா. உங்களுக்கு உங்களுக்கு கொடுப்புனா இருக்கு. எனக்கு செய்யாத எல்லாத்தையும் என் பிள்ளைக்கு செஞ்சிருங்கம்மா. தம்பி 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 இங்கே வாயா. பிள்ளைய வாங்கிட்டு வா. இந்தாங்க சார்.
சிஸ்டர், நீங்க போலாம்.
Okay sir.
நீங்க பேசிட்டு வாங்க, நான் வெளியே இருக்கேன்.
தம்பி.
அக்கா அக்கா அழாதக்கா, நாங்கெல்லாம் இருக்கோம், நீ எதுக்கும் பயப்படாத.
நீங்கெல்லாம் இருக்கீங்கிற நம்பிக்கையில தாயா என் பிள்ளைய உங்ககிட்ட விட்டுட்டு போறேன்.
அக்கா, நீ இப்படியெல்லாம் பேசாத, உனக்கு ஒன்றும் ஆகாது.
அக்காவுக்கு தெரியும், எனக்கு தெரியும். அக்கா சொல்கிறத மட்டும் கேளு. இந்த பிள்ளைய உன் பிள்ளையா நினச்சி வளர்த்துறியா? வளர்த்து ஆளாக்கிடு. எல்லாரும் இருந்தும் நான் தான் யாருமே இல்லாத மாதிரி எங்கேயோ ஏதோ ஒரு நாட்டில் போய் இத்தனை வருஷமாக வளர்ந்துட்டேன். என் பிள்ளையும் அந்த மாதிரி ஆயிடக்கூடாது. அவனுக்கு அம்மா இல்லை, அப்பா இல்லை, தாத்தா பாட்டி யாருமே இல்லைங்கிற நிலமை அவனுக்கு வந்துடக்கூடாது.
நாங்க எல்லாரும் இருக்கோம்க்கா, எல்லாரும் இருக்கோம்.
நீங்கள் எல்லாரும் இருக்கீங்கய்யா. நீ இந்த பிள்ளைக்கு தாய் மாமன், இந்த பிள்ளைக்கு ரெண்டு தாய் மாமன். ஆனால் அம்மா அப்பா இல்லைன்னா அந்த கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியும். தம்பி, அக்காவுக்காக ஒரே ஒரு உதவி செய்வியா?
செய்யின்னு சொல்லுக்கா, செய்வியான்லாம் கேட்காத.
இந்த பிள்ளைய உன் மருமகனை உன் மகனா நீ வளர்க்கணும். நீ இவனுக்கு அப்பாவா இருக்கணும். அப்பா இல்லை அம்மா இல்லைன்னு ஒரு நிலைமை என் பிள்ளைக்கு வந்துடக்கூடாது. என்னைக்குமே என் பிள்ளைக்கு அந்த நினைப்பே வரக்கூடாது. அவனுக்கு நீ எல்லாமாவும் இருக்கணும். இருப்பியா?
இருப்பேன்க்கா, இருப்பேன்.
எந்த நிலைமையிலையும் நீ அவனுக்கு தாய் மாமங்கிற விஷயம் தெரியவே கூடாது.
சரிக்கா சரி, நீ ரொம்ப கஷ்டப்பட்டுக்காத, ஃப்ரீயா இரு.
இல்லை இல்லடா, இப்போ பேசலைன்னா நீங்கள் எப்பவுமே அக்கா உங்கூட பேச முடியாது. அக்காவுக்கு இந்த ஒரு விஷயத்துல சத்தியம் செஞ்சு குடியா.
சத்தியம்னு தனியா ஒண்ணுலாம் தேவையில்லைக்கா நமக்கு நடுவுல. உன் தம்பிக்கிட்ட நீ ஒரு விஷயம் செய்யின்னு சொன்னாலே அது அவன் உனக்கு சத்தியம் செஞ்சு கொடுத்த மாதிரி தான் செய்வான். உனக்காக உன் தம்பி செய்வான்.
ரொம்ப சந்தோஷம் ஐயா அக்காவுக்கு. குட்டி இங்கே வா.
அக்கா.
அக்கா முகம் உனக்கு நேரில் பார்த்த ஞாபகமே இருக்காது. அக்கா உங்களையெல்லாம் விட்டு போகும்போது நீ பச்சை பிள்ளை. இப்போ அதே மாதிரி ஒரு பச்சை பிள்ளைய உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். நீங்கள் ரெண்டு பேரும் என்னைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்துமையா விட்டு கொடுக்காம என்னைக்கும் ஒன்றா இருக்கணும். அக்கா எப்போ உங்க கூடவே தான் இருப்பேன். அக்கா இல்லைன்னு என்னைக்கும் வருத்தப்படக்கூடாது. அக்காவை நினச்சி எப்பவும் அழக்கூடாது.
அக்கா உங்களை விட்டுட்டு போகலை. இந்த பிள்ளை ரூபத்தில் உங்கள் கூடவே தான் இருப்பேன். சரியாப்பா?
சரிக்கா, நீ உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திக்காத, அழாதக்கா, நாங்க இருக்கோம் உனக்கு.
அக்கா வருத்தப்பட்டு அழலை, உங்களையெல்லாம் பார்த்த சந்தோஷத்தில் அழறேன். இனிமேல் அக்கா எதுக்குமே அழமாட்டேன். அழறதுக்கு தேவையும் இருக்காது. அம்மாவை பார்த்துட்டேன், என் தம்பிங்களை பார்த்துட்டேன், என் பிள்ளைய பத்திரமா, இல்லை என் தம்பியோட பிள்ளைய பத்திரமா அவங்கிட்ட ஒப்படைச்சிட்டேன். இதுக்கு மேலே எனக்கு வேற என்ன வேணும்? அக்கா அக்கா சந்தோஷமா இருக்கேன், சந்தோஷமா போயிட்டு வரேன். பாப்பா பாப்பா குட்டி, அப்படிலாம் பேசாதடி தங்கம். போயிட்டு வரேன், போயிட்டு வரேன், போயிட்டு வரேன் ஐயா, போயிட்டு வரேன், பார்த்துக்கோங்க. என் பிள்ளைய பல வருஷம் கழிச்சு அன்னைக்கு தான் பார்த்தேன். பார்த்து ஒரு 5 நிமிஷம் கூட என் பிள்ளை கூட இருக்க முடியல. எங்களை எல்லாம் விட்டுட்டு போயிட்டா மறுபடியும். அன்னைக்கு என் மக என் பிள்ளைகிட்ட கொடுத்துட்டு போன பொறுப்பை அவன் இன்னைக்கு வரைக்கும் காப்பாற்றிக்கிட்டு வரான். என் மக ஒரு டைரியில் அவளை பற்றி எல்லாம் எழுதி வச்சிருந்தா. அதை எல்லாத்தையும் என் தம்பி பொறுப்பில் ஒப்படைச்சிட்டு தான் போனான். அதை படித்து தான் நாங்கள் அவளை பற்றியே தெரிஞ்சுக்கிட்டோம். என் பிள்ளை என்னை விட்டு தொலைஞ்சு போகும்போது ரொம்ப சின்ன பிள்ளை. அப்போ என்ன ஏது எதுவுமே அந்த பிள்ளைக்கு ஞாபகம் இல்லை போல். அப்புறம் வளர வளர ஒவ்வொருத்தவங்களையா பார்த்து பார்த்து ஒன்றுன்னா ஞாபகம் வந்து ஞாபகம் வர வர ஒன்றுன்னா எழுதி எழுதி வச்சிருந்தா. அவள் எங்கே இருந்தா, என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தா, என்ன படிச்சிருக்கா, எப்படி வாழ்ந்தா எல்லாத்தையும் அதில் எழுதி வச்சிருந்தா. அது எல்லாத்தையும் எங்ககிட்ட கொடுத்துட்டு கொடுக்க சொல்லிட்டு எங்களை விட்டு மொத்தமாக பிரிஞ்சு போயிட்டா. எங்களுக்கு என்ன செய்கிறது ஏது செய்கிறதுன்னு ஒன்றுமே புரியாத ஒரு நிலமை. பிறந்த குழந்தைய 10 நாளைக்கு இன்குபேட்டரில் வச்சே ஆகணும்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. அந்த 10 நாளும் ஹாஸ்பிட்டலில் தான் நான் இருந்தேன். என்னைய என் பேரனுக்கு துணையாக ஹாஸ்பிட்டல்லையே இருக்க சொல்லிட்டு என் 2 பிள்ளைங்களும் அவங்க அக்காவுக்கு, அவங்க அக்கா வீட்டுக்காரருக்கு, இந்த கூட வந்த எல்லாருக்கும் கடைசி காரியம் செய்யணும்னு ராமேஸ்வரம் போயிட்டு வந்துட்டாங்க. காதும் காதும் வச்ச மாதிரி எல்லாத்தையும் முடிச்சிட்டோம்.
ஏன் தே, உங்க பொண்ணு திரும்பி வந்தது யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு ஏன் நினைச்சீங்க? எல்லாருக்கும் தெரியற மாதிரியே பண்ணியிருக்கலாமே.
அப்படி பண்ணுனா வாகா குட்டியை பற்றின உண்மை எப்படியாவது யாருக்காவது வெளியே தெரிஞ்சிரும். ஒரு ஆளுக்கு தெரிஞ்சிட்டா கூட அதை வச்சு அவன் பின்னாடி பெரிய பிள்ளை ஆனதுக்கப்புறம் நீ அப்பா அம்மா இல்லாத பிள்ளைன்னு அவனை யாரும் சொல்லிடக்கூடாதுன்னு எல்லாத்தையும் காதும் காதும் வச்ச மாதிரியே முடிச்சிட்டோம்.
என் மகனோட ஃப்ரெண்டு குமாருக்கு கூட இந்த விஷயம் தெரியாது. ஹாஸ்பிட்டலில் அந்த டாக்டருக்கு இந்த விஷயம் தெரியும். ஆனால் அவங்க தொழில் தர்மத்தை மீறி எப்போவுமே இந்த மாதிரி விஷயங்களை வெளியே சொல்ல மாட்டாங்க. 10 நாளும் ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியே எட்டி கூட பார்க்கல. ஹாஸ்பிட்டலுக்குள்ளேயே தான் எல்லா வேலையும். பிஸ்னஸை முழுக்க முழுக்க குமார்கிட்ட ஒப்படைச்சிட்டு என் பிள்ளை இந்த வேலையாகவே தான் இருந்தான். அப்புறம் என் பேர பிள்ளை கொஞ்சம் உடம்பு தேறினதும் வீட்டுக்கு வந்தோம். கல்யாணத்தை நிறுத்திட்டு குடும்பத்தோட எங்கே போனாங்க என்ன ஏதுன்னு தேடிக்கிட்டு இருந்த தேவிகா ராணி நாங்கள் வீட்டுக்கு திரும்பி வந்துட்டோம், அதுவும் கையில் ஒரு குழந்தையோட வந்திருக்கோங்கிற விஷயம் தெரிஞ்சதும் மறுபடியும் வீட்டுக்கு வந்தா. வீட்டில் யாரு? வீட்டில் யாரும் இருக்கீங்களா என்ன? யாரு? நீயா? ஆமா, நீ எப்படி உள்ள வந்த? உன்னை யார் உள்ள விட்டாங்க?
ஹேய், உன்னை யார் உள்ள விட்டது?
ஏன் என்ன உள்ள விடுறதுக்கு என்ன? என்னை பார்த்த உடனே வாட்ச்மேன் சல்யூட் பண்ணி உள்ள விட்டுட்டான்.
இடியட்.
அதாம்மா, நீ பண்ணின வேலை எதையும் நாங்கள் வெளியே சொல்லலை பத்தியா, அதான் உனக்கு சல்யூட் அடிச்சு அவ்வளோ மரியாதை. அக்கா அக்கா இப்போ எதுக்குக்கா இங்கே வந்திருக்க? சொல்ல சொல்ல கேட்காம வந்துட்டேன்.
ராணி.
ஷோ. ஆமா, உங்க வீட்டில் யாரோ ஒரு குட்டி பிள்ளை இருக்காமே.
ஏய், how dare you? எங்க வீட்டுக்குள்ள வந்து இந்த மாதிரி எல்லாம் பேசுறதுக்கு உனக்கு எவ்வளவு தைரியம்? அன்னைக்கு மண்டபத்துல பேசினப்பவே உன்னை கொன்று இருந்திருக்கணும். அப்படி பண்ணியிருந்தா இன்னைக்கு நீ இப்படி வந்து நிப்பியா?
யார் அந்த குழந்தை? கல்யாணத்தை நிறுத்திட்டு நீங்க பாட்டுக்கு கண்காணாம எங்கேயோ போயிட்டீங்க. திரும்பி இத்தனை நாள் கழிச்சு வந்தா கையில ஒரு குழந்தையோட வர்றீங்க, என்ன விஷயம்?
ஏய், இங்க பாரு, ஃப்ராடு, உனக்கு அவ்வளவுதான் லிமிட். உன் அக்காவை கூட்டிட்டு மரியாதையா வெளியே போயிடு.
எனக்கு இதை பத்தி ஒன்றும் தெரியாது எம்கே. இவளுக்கு யாரோ ஃபோன் பண்ணி என்னமோ சொன்னாங்கன்ட்டு உடனே இங்க கிளம்பி வந்துட்டா. இவ பின்னாடியே நாங்களும் துரத்திக்கிட்டே வந்தோம், நிக்க மாட்டேங்கிறா. இங்க வந்துதான் நிக்கிறா.
எல்லாருமே சேர்ந்து பிளான் பண்ணி தானடி வந்திருப்பீங்க. இங்க வந்துட்டு என்ன புதுசா டிராமா போட்டுட்டு இருக்க.
தேவையில்லாத பேச்செல்லாம் வேண்டாம். அந்த குழந்தை ஏது? உங்க அண்ணன் எங்க?
ஏன் அண்ணனை பத்தி கேக்குறதுக்கு உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? ஏய், இங்க பாரு, இவளை கூட்டிட்டு மரியாதை இப்ப வெளியே போறியா என்ன? இல்லாட்டி உன்னையும் சேர்த்து கொண்டு வேண்டி. ராணி, இப்ப என் கூட வர போறியா இல்லையா?
ஷோ, அமைதியா இருங்க. நான் உங்ககிட்ட தான் கேட்குறேன், ஏது அந்த குழந்தை? யாரோட குழந்தை அது? அதை பத்தி உனக்கு சொல்லணும்னு என்ன அவசியம் இருக்கு? அக்கா அக்கா தேவையில்லாம பிரச்சனை பண்ணாதக்கா. நீ இப்படியெல்லாம் பேச பேச அவங்களுக்கு என் மேலதான் கோபம் அதிகமாகுது. அக்கா வாக்கா, நம்ம வீட்டுக்கு போவோம். நீ பண்ண வரைக்கும் போதும். ஏன்க்கா உன் புத்தி இப்படி போகுது? வாயை மூடு. உன்னை நான் இப்ப கூப்பிட்டனா? என் கூட வான்னு சொல்லி கூப்பிட்டனா? நீ வந்திருக்கிறது யார் வீட்டுக்குன்னு தெரிஞ்சுதான் வந்திருக்கியா? நான் நாளைக்கு இங்க வந்து வாழ வேண்டாமா? ஏன் என்னை இப்படி அசிங்கப்படுத்துற?
எது எது அப்படி வேற நினைப்பு இருக்கா உனக்கு? இங்க பார், கல்யாண தன்னைக்கே உன்கிட்ட நான் தெளிவா சொல்லிட்டேன், உங்க குடும்பத்துக்கும் எங்க குடும்பத்துக்கும் செட் ஆகாது, உனக்கும் எனக்கும் செட் ஆகாது, பிரேக்கப் பண்ணிக்கலான்னு. திரும்பவும் இப்படி எல்லாம் பேசுறதுக்கு உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும்?
எங்க அக்கா பண்ண தப்புக்கு நான் என்ன பண்ணுவேன் எம்கே?
மாப்பிள மாப்பிள, இவ பண்ண தப்புக்கு என் சின்ன மக என்ன பண்ணுவா? நீங்க இந்த மாதிரி ஒரு பொண்ணை பெத்ததே தப்பு. வயசுல பெரியவங்கன்னு உங்களை சும்மா விடுறேன். இல்லாட்டி நான் இதுக்கு மேல ஏதாவது பேசிடுவேன், அப்புறம் மரியாதை கெட்டு போகும். தயவு செஞ்சு வெளியே கிளம்புங்க.
அப்படியெல்லாம் உங்க பேச்சை கேட்டுட்டு வெளியே கிளம்ப முடியாது. கல்யாணத்தை நிப்பாட்டினதுக்கே இப்போ வரைக்கும் நீங்க எனக்கு எந்த பதிலும் சொல்லல. நானும் பேசாம இருக்கேன். என்னடா ஏதாவது ஒரு பதில் வரும்னு பாத்துக்கிட்டு இருந்தா ஆளையே காணும் ஊருக்குள்ள. சரி, இப்ப திரும்பி வந்துட்டீங்க, உங்ககிட்ட வந்து பேசலான்னு பார்த்தா கையில ஒரு குழந்தையோட வந்திருக்கீங்க. இப்போ எனக்கு அது என்ன, யார் குழந்தை, என்ன ஏதுன்னு எல்லாம் தெரிஞ்சாகணும். உனக்கு எதுக்கு நாங்க அதை பத்தி எல்லாம் சொல்லணும்?
அம்மா
வாங்க சார். இங்க பாரியா, தேவையில்லாம வந்து மறுபடியும் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கா.
என்னம்மா, என்ன தெரியணுமா இப்போ?
கல்யாணத்தை நிப்பாட்டினதுக்கு எனக்கு ஏற்பட்ட மன உளைச்சலுக்கே நீங்க இன்னமும் எனக்கு எந்த பைசலும் பண்ணல. சரி, அப்புறமா பேசிக்கலான்னு நானும் கோவமா கிளம்பி போயிட்டேன். நீங்களும் இங்கே கண்காணாத இடத்துக்கு போயிட்டு இத்தனை நாள் கழிச்சு இப்பதான் வந்திருக்கீங்க. வரும்போது பார்த்தா கையில ஒரு குழந்தையோட வர்றீங்க. என்ன விவரம் எனக்கு தெரிஞ்சாகணும்.
அத பத்தி உங்களுக்கு எதுக்கு நாங்க சொல்லணும்?
சொல்லணும், சொல்லியே ஆகணும்.
முதல்ல என்ன சொன்னீங்க? கல்யாணத்தை நிப்பாட்டினதுக்கு நான் உங்களுக்கு பைசல் பண்ணணுமா? நான் உங்களை மன உளைச்சலுக்கு ஆளாக்கணும்னா?
ஆமா.
இதெல்லாம் எனக்கு பண்ணுனது நீங்க. என் தம்பி காதலிச்ச பொண்ணோட அக்காவாச்சேன்னு தான் உங்களை சும்மா விட்டு வச்சிருக்கேன். உங்க அப்பாவோட வயசுக்கும் அவரோட பதவிக்கும் மரியாதை கொடுத்து தான் உங்களை சும்மா விட்டு வச்சிருக்கேன். இல்லைன்னா நடக்கிறதே வேற. மரியாதையா வெளியே போங்க.
ஓஹோ, உங்களை பத்தி பிரஸ் மீடியாக்கு நான் நியூஸ் கொடுக்க மாட்டேங்கிற தைரியத்துல இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க.
தாராளமா கொடுங்கன்னு அன்னைக்கே சொல்லிட்டேன்.
எனக்கு நஷ்ட ஈடுன்னு ஒன்று வேணும். அது இல்லாம இந்த இடத்த விட்டு நான் போக மாட்டேன்.
நஷ்ட ஈடா?
ஆமா, ஒரு பொண்ணு கல்யாண மேடை வரைக்கும் வந்து அவளுக்கு கல்யாணம் நடக்கல, அதுவும் அந்த கல்யாணத்தை நீங்க மாப்பிள்ளை வீட்டு சைடுல இருந்து நிப்பாட்டி இருக்கீங்கன்னா அப்புறம் எனக்கு ஊருக்குள்ள என்ன பெயர் கிடைக்கும்? யார் என்ன கல்யாணம் பண்ணிக்குவாங்க? அதனால எனக்கு நஷ்ட ஈடு வேணும். நான் கடுமையான மன உளைச்சல்ல இருக்கேன்.
ஏக்கா ஏக்கா, என்னை அசிங்கப்படுத்தாதக்கா. நீ பேச பேச அவர் என்னை கேவலமா பாக்குறாருக்கா. ப்ளீஸ்க்கா வந்துரு, நம்ம போயிடுவோம்.
இப்போ எனக்கு நஷ்ட ஈடு நீங்க கொடுத்தே ஆகணும். அப்படி கொடுக்கலன்னு வைங்க, அந்த குழந்தை உங்களுக்கும் எனக்கும் பிறந்த குழந்தைன்னு நான் போய் பிரஸ் மீடியாட்ட சொல்லுவேன்.
ஐயோ, அடி பாதகத்தி, என்னையா இவ இப்படி பேசுறா?
அந்த குழந்தைய பத்தி என்ன ஏதுன்னு யாருக்கும் விவரம் தெரியக்கூடாதுன்னு தானே மறைச்சு மறைச்சு வச்சிருக்கீங்க. இத்தனை நாள் வெளியூர்ல இருந்துட்டு வந்திருக்கீங்க. இப்போ நானே போய் பிரஸ் மீடியா எல்லார்கிட்டையும் இன்டர்வியூ கொடுப்பேன். அப்போ கண்டிப்பா அந்த குழந்தைய பத்தி நீங்க தகவலை வெளியே சொல்லித்தானே ஆகணும். தேவைப்பட்டா அந்த குழந்தை உங்களுக்கும் எனக்கும் பிறந்த குழந்தைன்னு கூட சொல்லுவேன்.
இப்படி எல்லாம் பேசுறதுக்கு நீ என்னை கொன்னே போட்டிருக்கலாம். உனக்கு நாங்க என்ன கெடுதல் பண்ணோம்? எதுக்காக நீ இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க?
இப்படியெல்லாம் நான் பேசக்கூடாதுன்னா எனக்கு நஷ்ட ஈடுன்னு ஒன்று கொடுத்துருங்க. நான் உங்களை யாரையும் எந்த தொந்தரவும் பண்ணாமல் நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்டு போயிடுவேன்.
ஏய்யா கண்ணு, என்னய்யா இவ இப்படி பேசிட்டு இருக்கா? இவளை நம்ம வீட்டுக்குள்ள கொண்டு வந்து உனக்கு கட்டி வைக்கணும்னு நினைச்சதுக்கு எனக்கு இது நல்ல தேவைதான். இவளுக்கு ஏதாவது கொடுத்து என்னையோட இந்த சங்காத்தத்தை முடிச்சு விட்டுறியா?
10 பைசா கூட கொடுக்க மாட்டேன்.
அப்படின்னா நம்ம கோர்ட்டில் சந்திப்போம். நான் உங்கள் மேலே கேஸ் போடுறேன். என்னை காதலிச்சு ஏமாத்தி வயிற்றுல ஒரு குழந்தையும் கொடுத்துட்டு கல்யாணம் வரைக்கும் கூட்டிட்டு போய் கல்யாணத்தை நிப்பாட்டிட்டு.
போதும் போதும் போதும், நிறுத்து.
ஏய், இப்ப நீ வெளியே போறியா?
ஏக்கா வந்திருக்கா, என்னை அசிங்கப்படுத்தாத.
நடிக்காம உங்க அக்காவை கூட்டிட்டு வெளியே போயிரு.
இவ இப்படியெல்லாம் பேசுறதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை எம்கே.
மாப்பிள, ராணி ஏதோ புத்திக்கிட்டு போய் பேசுறதுக்காக வெண்ணிலாவ தப்பா நினைச்சிடாதீங்க. அப்படி தப்பா நினைச்சு அவளை தண்டிச்சிடாதீங்க.
ஐயா கண்ணு, கொடுத்து விட்டுறியா என்னத்தையாவது? காசு பணம் போனா சம்பாதிச்சுக்கிடலாம்.
ஒரு பைசா கூட கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். மரியாதை இந்த இடத்த விட்டு கிளம்புங்க.
முடியாது.
எம்கே, அந்த குழந்தை யாரோட குழந்தை?
உன்னை கழுத்தை நெரிச்சு கொன்று வேண்டி, மரியாதையா வெளியே போ.
ஏக்கா வாக்கா.
அப்படின்னா நான் நேரா இங்கேருந்து ஏதாவது ஒரு ப்ரெஸ்க்கு போகட்டுமா?
நீங்க எங்க வேணாலும் போங்க, அதை எங்க கிட்ட சொல்லணும்னு எந்த அவசியமும் இல்ல. கிளம்புங்க.
ஓ, அவ்வளோ தைரியமா? நான் அப்போ செய்ய மாட்டேன்னு நினச்சிட்டு இருக்கீங்க.
குட்டி பிள்ளை குட்டி பிள்ளை, இவ ஏதாவது செஞ்சிட போறாயா? கேக்குற காசை கொடுத்து விட்டுரு.
இவங்க கேக்குறாங்கன்னு இப்ப நான் ஒத்த ரூபா கொடுத்தா கூட அதை விட முட்டாள்தனம் வேற எதுவுமே கிடையாது. போதும், நீங்க எல்லாரும் இது வரைக்கும் பண்ணதெல்லாம் போதும். இனிமேலாவது என் பேச்ச கேளுங்க.
நேராக இப்போ நான் ஏதாவது ஒரு ப்ரெஸ் இல்லைன்னா மீடியாவுக்கு போவேன். அங்கே போய் உங்களை பற்றின நியூஸ் எல்லாம் கொடுத்துட்டு அப்படியே போலீஸ் ஸ்டேஷன் போவேன். அவங்களையும் கூட்டிகிட்டு உங்கள் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். கொடுக்கட்டா?
தாராளமா கொடுங்க, கிளம்புங்க.
தாராளமா கொடுக்கவா?
என்னோட பர்சனல்ல தலையிடுறதுக்கு எந்த பிரஸுக்கும் மீடியாவுக்கும் ரைட்ஸ் கிடையாது. அப்படியே அவங்க ஏதாவது கேள்வி கேட்டுட்டு வந்தாங்கன்னா அதுக்கு என்ன பதில் சொல்லணுமோ நான் சொல்லிக்கிறேன். உங்களுக்கும் இந்த குழந்தைக்கும் எந்த சம்மந்தம் இல்லைங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். அதையே தேவைப்பட்டா பிரஸ்க்கும் மீடியாவுக்கும் நானும் சொல்லுவேன். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உங்க தங்கச்சிக்கும் உங்க அப்பாவுக்கும் மரியாதை கொடுத்து தான் உங்களை நான் சும்மா விட்டுருக்கேன். இப்போ நீங்க இந்த மாதிரி ஏதாவது வேலை பண்ணணும்னு இறங்குனா அப்புறம் ஒரு பொண்ணுன்னு பார்க்காம நானும் உங்களை மெடிக்கல் டெஸ்ட் அது இதுன்னு இழுப்பேன். பரவாயில்லைன்னா யோசிக்காம போய் கேஸ் கொடுங்க.
ஓஹோ, அப்போ எல்லாத்துக்கும் ரெடியாக தான் இருக்கீங்க. பரவாயில்ல, நானும் எதை பற்றியும் கவலைப்பட போகிறதில்ல.
நாளைக்கு விடிஞ்சா எல்லா பேப்பர்லையும் நியூஸ்லையும் உங்கள் பேர் வருங்கிற ஒரு விஷயமே எனக்கு போதும். போகிறேன், இப்போவே போகிறேன்.
அப்படியெல்லாம் எதுவும் செஞ்சிடாதம்மா.
அம்மா அம்மா பேசாம இருங்கம்மா. நம்ம இது வரைக்கும் பண்ணதெல்லாம் பத்தாதா?
உங்க அண்ணன் பேரை பேப்பரில் நியூஸில் எல்லாத்துலேயும் கொடுத்து எல்லாரையும் உங்கள் அண்ணனை பற்றி பேச வச்சிருவாயா.
அப்படியெல்லாம் நான் செய்யக்கூடாதுன்னா உங்கள் மொத்த சொத்துல இருந்து ஒரு 10% ஒரு 100 கோடி எனக்கு கொடுத்துருங்க. நான் பாட்டுக்கு ஒதுங்கிக்கிறேன்.
100 கோடியா?
100 கோடிங்கிறது உங்களுக்கு ரொம்ப சர்வசாதாரணங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். என்ன மிஸ்டர் கேஎஸ், இந்த டீலுக்கு ஓகேவா?
ஒரு ரூபா கூட தரமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கேன். என்கிட்ட 100 கோடி கேட்கறதுக்கு உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும்? இப்போ நீங்க இங்க இருந்து கிளம்புறீங்களா இல்ல நான் பிரஸ் மீடியாவுக்கு கால் பண்ணட்டுமா? நான் கூப்பிட்டா அடுத்த செகண்டே இங்க வந்து நிப்பாங்க. நான் எங்கேயும் போகணும்னு அவசியம் இல்ல.
சரி, அப்போ நான் இங்கே வெயிட் பண்ணுறேன், கூப்பிடுங்க.
தம்பி ப்ரோ, பிரஸ்க்கும் மீடியாவுக்கும் கால் பண்ணி உடனே வர சொல்லு.
என்னது அவ்வளோ தைரியமா உங்களுக்கு? உங்களோட பிஸ்னஸ் சாம்ராஜ்யமே சரிஞ்சு போகுங்கிற பயம் இல்லை
எனக்கு என்ன பயம்? என்னோட பிசினஸ் சாம்ராஜ்யத்தோட அடுத்த வாரிசு வந்துட்டான்னு சொல்லி நானே எல்லா பிரஸ்க்கும் மீடியாவுக்கும் இன்டர்வியூ கொடுக்குறேன்.
அப்படின்னா?
அப்படின்னா அப்படித்தான். என்னோட பிசினஸ்க்கு அடுத்த வாரிசு யாரா இருக்க முடியும்? அது என் பிள்ளையா தான் இருக்க முடியும்.
அப்படின்னா அப்படின்னா அந்த குழந்தை உங்க பிள்ளையா?
அதை பத்தி உங்களுக்கு சொல்லணுங்கிற அவசியம் எனக்கு இல்ல. பிரஸ் மீடியா வரட்டும், அவங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன்.
அப்படின்னா அப்படின்னா அந்த குழந்தையோட அம்மா யாரு?
அது என்னோட பர்சனல், அதை உங்ககிட்ட சொல்லணுங்கிற அவசியம் இல்லைன்னு இப்பதான் சொன்னேன்.
அப்படின்னா அப்படின்னா இதுக்கு முன்னாடி நீங்க வேற ஒரு பொண்ணு கூட தொடர்பு வச்சிருக்கீங்க. அப்போ உங்க ரெண்டு பேருக்கும் பிறந்த குழந்தை தான் இந்த குழந்தை.
ஐயா அப்படியே வச்சுக்கோங்க.
அப்படின்னா அந்த பொண்ணு யாரு?
அதை உங்ககிட்ட சொல்லணுங்கிற அவசியம் இல்லைன்னு எத்தனை தடவை சொல்றது? கேட்கறவங்க கேட்கட்டும், நான் பதில் சொல்லிக்கிறேன். யாரை கூப்பிடணுமோ கூப்பிடுங்க.
அப்படின்னா ஏற்கனவே ஒரு பொண்ணு கூட தொடர்பு வச்சுக்கிட்டு இப்ப என்னையும் கல்யாணம் பண்றதா ஏமாத்தி கல்யாண மேடை வரைக்கும் கூட்டிட்டு போயிருக்கீங்கன்னு உங்க மேல கேஸ் கொடுப்பேன்.
கொடுங்க. அதனாலதான் நான் கல்யாணத்தை நிறுத்திட்டேன்னு நான் பதில் சொல்லுவேன்.
கல்யாணத்தை நிறுத்திட்டீங்க, ஆனா இந்த கல்யாண பேச்சை எடுத்தது
இந்த கல்யாணத்துக்கு என்ன நீங்க தான் கட்டாயப்படுத்துனீங்க, எங்க ஃபேமிலியவே நீங்க தான் கட்டாயப்படுத்துனீங்கிறதுக்கு எவிடன்ஸ் நீங்க சூசைட் அட்டன் பண்ண ரிப்போர்ட் இருக்கு. எப்படி வசதி?
நீங்க என்கிட்டயும் தப்பா நடந்துக்கிட்டீங்கன்னு நான் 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 கேஸ் கொடுப்பேன்.
அதுக்கு ஏதாவது ஆதாரம் வச்சிருந்தீங்கன்னா தாராளமா கேஸ் கொடுங்க. இப்ப முதல்ல வெளியே கிளம்புங்க தம்பி. ஏய் வெண்ணிலா, இப்போ இவளை கூட்டிட்டு நீ வெளியே போகலன்னு வையேன், என்ன ஆனாலும் பரவாயில்லைன்னு உங்க குடும்பத்தையே க்ளோஸ் பண்ணிட்டு நான் ஜெயிலுக்கு போனாலும் போயிருவேண்டி.
அக்கா உன் காலில் விழுந்து கேட்குறேன்க்கா, வந்திருக்கா.
இங்க பாரு ராணி, நம்ம வீடு, நம்ம பரம்பரை சொத்து எல்லாத்துலயும் உனக்கும் வெண்ணிலாவுக்கும் சரி பாதி பங்கு இருக்கு. ஆனா வெண்ணிலாவுக்கு சொத்தே வேண்டாம். எல்லாத்தையும் முழுக்க முழுக்க உன் பேருக்கே எழுதி வச்சிடுறேன். நாளைக்கே எழுதி வச்சிடுறேன். அப்படி உன் பணக்காசை தீரலைன்னா நான் ரிட்டையர்மெண்ட் வாங்கி அந்த காசையும் மொத்தமா உன்கிட்ட கொடுத்துட்றேன். இதுக்கு மேல என்னை அசிங்கப்படுத்தாத. என் பிள்ளைக்கு நான் கொடுத்த படிப்பு இருக்கு, அதை வச்சு அவ மேல வந்துக்கிடுவா. சொத்தை எல்லாத்தையும் நீயே வச்சுக்கோ. 100 கோடி அளவுக்கு வராட்டினாலும் ஏதோ கொஞ்சம் நஞ்சம் வரும். எல்லாத்தையும் நீயே வச்சுக்கோ. அவங்கள விட்டுரு. இப்போ நீங்க போறீங்களா இல்ல இவ்வளவு நேரம் நீங்க செய்யறதா சொல்லிட்டு இருந்ததை நான் செய்யவா?
சொன்ன மாதிரி எல்லா சொத்தையும் என் பேருக்கே எழுதி கொடுப்பீங்களா?
வச்சுக்கோ தாயே, வச்சுட்டு எங்களை நிம்மதியா இருக்க விடு. கொஞ்சமாவது மரியாதையா வாழ விடு.
சரி.
உனக்கு தங்கச்சியா நான் பிறந்தது ஒரு தப்பாக்கா?
சீ தள்ளு.
மன்னிச்சிருங்க, அதுக்கு மேல வேற எதுவும் பேசுறதுக்கு எனக்கு தோணல, தெரியவும் இல்ல.
எம்கே, என்னை மன்னிச்சிருங்க. உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்கு கூட எனக்கு தகுதி இல்லை, இருந்தாலும் கேட்குறேன், மன்னிச்சிருங்க.
இனிமேலாவது கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க.